இதை கேட்ட உடனே இந்த திருமந்திரத்தை வலிமை வாய்ந்த மந்திரம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து அப்படி வந்து ஒரு பக்குவமாய் கடந்து வரக்கூடிய காலம். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் உருவாகும். கமண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக கூட்டணியால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாத வகையில இந்த மந்திரம் உங்களை பாதுகாக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்க கேட்ட உடனே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து நினைவு ஒரு மாற்றத்தையும் பண்ணாமல் ரொட்டீன் லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஊட்டுறேன்.
வாய் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது, ரொம்ப கோபமாக இருக்கும்போது முடிவெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதம் மௌனம் சர்வார்த்த சாதகம். ஏன்னா நிறைய நல்ல பலன்கள் நடக்கும்னு ரிஷபத்துக்கு போன வருடம்லாம் காலகட்டம் இருக்கக்கூடிய சூழலை பக்குவமாக அறிந்து கடந்து வந்துடணும்.
சொல்லிட்டு இருந்தோம்.
பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, எல்லாத்துலேயுமே நிறைய தடைகளையும் ஒரு நிறைவேறாத ஒரு சூழலும் வந்து காணப்படும். திருப்திகரம் இல்லாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு இதுவும் போடாமல் வெறும் வந்து நம்ம பார்வையாளராக இருந்து பார்க்கணும் எந்த ஒரு விஷயத்தையும். அதற்கான ஆக்கப்பணிகளை மட்டும் நம்ம வந்து டெவலப் பண்ணி கொண்டே இருக்கணும். நம்ம அதற்கான ஒரு பிளானிங் திட்டத்தை வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சோனலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. மார்கழி மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். சுக்கிரன் தான் இயங்கும் சக்தி. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் பன்னிரு ராசிகளும் பெறக்கூடிய பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து தனுர் மாதம் சொல்லுவோம். சூரிய பகவான் விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தனுர் மாதத்தை நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு வந்து சொல்றோம். பெருமாளே சொல்லியிருக்கிறார், மாதங்களில் நான் மார்கழி ஆவேன் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மார்கழி மாசமே சரியில்லாத மாசம், இதை வந்து ஒரு பீடை மாசம், இதுல வந்து நம்ம எதுவுமே நல்ல காரியம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு எந்த ஒரு செயலையும் செய்யாம முடங்கி போயிடுவோம். அப்படி வந்து செய்யவே கூடாது. இறை வழிபாட்டிற்கு மிக உகந்தமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய செயல்களை ஆரம்பித்திருப்போம் இல்லையா? ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு ஆயத்த பணிகள் அதையெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த காது குத்து சீமந்தம் இதெல்லாம் தாராளமாக வைப்பாங்க. நம்ம பொண்ணு பார்க்குறோம், பேசுகிறோம், அந்த ஜாதகம்லாம் பார்க்குறதான் தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் செய்யாமலாம் இருக்க வேண்டாம். நம்ம பேசிலாம் முடிச்சுக்கலாம். நம்ம நிச்சயம் பண்ணுறது, நம்ம முகூர்த்தம் வைக்கிறது தான் இந்த காலகட்டம் செய்ய மாட்டோமே தவிர, அதற்கான ஆயத்த பணிகள், ஒரு இடம் வாங்குறது, பார்க்கறது, செய்யறது, ஒரு நல்ல விஷயத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகள், இதற்கான ஒரு முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக செய்து கொள்ளுங்க. இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி வருது. அது பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வர இருக்குது, செவ்வாய்க்கிழமை. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும்பொழுது, அந்த கோயிலில் பரமபத வாசலை கடக்கும் பொழுது நம்மளுக்கு சொர்க்கமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டிவிலேயே அந்த நிகழ்ச்சியெலாம் வரும், நம்ம தாராளமாக பார்க்கலாம். அதை தாண்டி இந்த காலகட்டம் வந்து மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம், சிவ வழிபாடு நம் கர்ம வினைகளை தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆருத்ராவில் நம்ம வந்து காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சிவபெருமானை வழிபடுவதும், அன்று வந்து கருடாழ்வார் மீது சேவை சாதிக்கும் பெருமாளை வழிபடும் பொழுதும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை இந்த தெய்வங்களுடைய அருட்கடாட்சம் பெற்றுத்தரும்னு சொல்லலாம். நல்ல தொழில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், குழந்தை பேறு அப்படின்னு என்னென்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து விதமான விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு பெற்ற மார்கழி மாதத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சியால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் பலாபலன்களை நம்ம துல்லியமாக இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம். ஓம் கணேசாய நமக. இதை கேட்ட உடனே இந்த திருமந்திரத்தை வலிமை வாய்ந்த மந்திரம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து அப்படி வந்து ஒரு பக்குவமாய் கடந்து வரக்கூடிய காலம். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் உருவாகும். கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருபத்தி ஓரு நாட்குள்ள ஓம் கணேசாய நமக அப்படின்னு வந்து நீங்க சொல்லி நீங்க தேங்காயில எண்ணெயில தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் நீங்கும். இந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு செயல்பட முடியாத நிலைகள்லாம் மாறி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக கூட்டணியால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாத வகையில இந்த மந்திரம் உங்களை பாதுகாக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்க கேட்ட உடனே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து நினைவூட்டுறேன். ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தோரு முறை சொல்றதோ, இல்லை வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து மூன்று நே தீபங்கள் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபடுவதோ, இல்லை தினமும் எழுந்த உடனே நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஓரு தோப்பு கரணம் வந்து போடுவது ரொம்ப சிறப்பு. அது வந்து ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கிழக்கு முகமாக போடணும். ஐம்பது வயதுக்கு மேலே இருந்தால் வடக்கு முகமாக போடணும். ஏன்னா ரிஷபத்திற்கு எட்டாம் இடத்தில் வரக்கூடிய அந்த கிரக கூட்டணி தொழிலில் கவனம், உற்றார் உறவினர்களிடம் கவனம், வண்டி வாகனங்களில் கவனம், பணம் குடுக்கல் வாங்கல கவனம், அதே போல் ஒரு உடல் ஆரோக்கியம் அந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஒரு gastric trouble, allergy, ulcer, back pain, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தேவையில்லாத வழக்கு வம்பு வியாஜியங்கள், கோபம் ரொம்ப அதிகமாக வரும். ஏற்கனவே வந்து காதலித்து திருமணம் பண்ணவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு மன பிசக்கு, மன கஷ்டம்லாம் ஏற்படும். நம்ம இவ்வளோ வந்து செய்கிறோம் கொள்கிறோம், நம்மளை வந்து நம்ம கணவனோ மனைவியோ புரிந்து கொள்ள மாட்றாங்களே அப்படின்னு வந்து எல்லாமே கால நேரங்கள் சூழல் தான். நல்லவங்கள் வந்து நம்மளுக்கு கெட்டவர்களாக தெரிவதும் கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரியறதெல்லாம் நம்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லதே செஞ்சாலும், நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஓடி ஓடி செஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு விரக்தியான மனப்பான்மை இருக்கும். ஏன்னா எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தை பார்க்கணும், ஆஃபீஸை பார்க்கணும், வெளியில் பார்க்கணும், ஓடி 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 உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஆனால் எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கான ஒரு மனநிறைவு இல்லையே என்ற ஒரு ஏக்கம் காணப்படும். அதனால் அரசு துறையில் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க இல்லை அரசு துறை சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது லைசன்ஸு, நம்மளுடைய அந்த தேவையான ஆவணங்களை வைத்துக் கொள்ளுங்க. இல்லைன்னா நம்ம மாட்டி ஃபைன் கட்டுற மாதிரி வரும். அதே போல் சாப்பாடெலாம் நேராக டைமுக்கு சாப்பிட்ருங்க. உணவு, தண்ணீர், காற்று இதெல்லாம் வந்து ஹைஜீனிக்காக வைத்துக்கொள்வது. நான் மாஸ்க் அணிந்து கொண்டு போங்க. ஏன்னா வரக்கூடியதும் இனிமேல் வந்து ஒரு வின்டர் சீசனாகவே இருக்குது. நான் இப்போ சொல்லியிருக்கிறேன் பாவை நோன்பு இனி வரக்கூடிய வருடம் உங்களுக்கான வருடம். அதில் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளும் நடைபெறுவதற்கு இந்த பாவை நோன்பு மார்கழி முப்பதும் ஆண்டாள் பாசுரத்தை பாடக்கூடிய ரிஷபம் மிக மக பெரிய மகத்தான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கிறோம், ஒரு பொருளாதார வருவாய் வரணும் அப்படின்றவங்கெல்லாம் நீங்கள் தேங்காய் புண்ணாக்கு விற்கும் நம்மளுக்கு, அது வந்து பசுவுக்கு வாங்கி தரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார வருவாயும் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்திற்கு இந்த மாதம் வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள்லையும் வந்து நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. அதே போல் பொறுமையை காருங்க. ஆஸ் யூஷுவலாக ஒரு லைஃப் போகுதுன்னா அப்படியே கடந்து வந்துருங்க. வயதில் மூத்தவங்க வந்து இந்த காலகட்டம் ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணுறோமா, ஏதோ ஹெல்த் இருக்குது, மூணு வேளை வந்து நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு வசதியும் எங்களுக்கான ஒரு நடுத்தர வர்க்கத்தில் நாங்கள் ஒரு ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணுறோன்னா அமைதியாக கடந்து வந்துருங்க. எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ணாமல் ரொட்டீன் லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது, ரொம்ப கோபமாக இருக்கும்போது முடிவெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதம் மௌனம் சர்வார்த்த சாதகம். ஏன்னா நிறைய நல்ல பலன்கள் நடக்கும்னு ரிஷபத்துக்கு போன வருடம்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாதம் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எட்டாம் இடத்துல வரும்போது எமோஷ்னலாக எதுவும் வந்து நம்ம முடிவு எடுத்துடக்கூடாது. கோபத்தை வந்து ஊட்டக்கூடிய கிரகங்கள் சூரியன் செவ்வாயும் இணைந்து, அதுவும் எட்டுலன்னா அப்போ பார்த்துக்கோங்க, வண்டி வாகனங்களை வந்து கவனமாக இரவு நேர பயணங்கள் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது. பெண்கள் இந்த காலகட்டம் நியாயத்தை பேசுகிறேன், நான் போர்க்கொடி தூக்க போகிறேன்ட்டு நான் எந்த ஒரு இடத்திலும் நியாய தர்மங்களை வாதிடாதீர்கள். இந்த மூன்று குரங்கு பொம்மை இருக்கும் இல்லையா, கண்மூடி, செவி மூடி, வாய் மூடி, எது நடந்தாலுமே அப்படியே ஒரு புன்முறுவலுடன் கடந்து வரும்பொழுது ஒரு ரியாக்ஷனே பண்ணக்கூடாது. அந்த பக்குவமான நிலையை கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அருளாளர்கள் எடுத்துகிட்டு வருவாங்க, நம்மளால் வந்து அது முடியாது. அதற்கு இறைவனுடைய பாதார விந்தங்களை வந்தால் சரணடையணும். அதனால தான் சொல்லிட்டேன், பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதம் தினமும் ஒரு தீபம், அப்படி இல்லையா நீங்கள் பிறந்த கிழமை ஒரு தீபம் ஏற்றும் பொழுது ரிஷபம், ஏன்னா நிறைய உங்களுக்கு இந்த மாதம் வந்து அமைதியாக பக்குவமாக கடந்து வருவதற்கான வழியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மெடிடேஷன், யோகா இதெல்லாம் செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு.
என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. கிரகங்கள் ஒரு புறம் இருந்தாலும் உங்கள் எண்ணங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். உங்களுக்கான ஒரு சிறப்பான தசாபதிகள்லாம் இருக்குது செய்யுதுன்னா இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய சூழலை பக்குவமாக அறிந்து கடந்து வந்துடணும். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, எல்லாத்துலேயுமே நிறைய தடைகளையும் ஒரு நிறைவேறாத ஒரு சூழலும் வந்து காணப்படும், திருப்திகரம் இல்லாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு இதுவும் போடாமல் வெறும் வந்து நம்ம பார்வையாளராக இருந்து பார்க்கணும் எந்த ஒரு விஷயத்தையும். அதற்கான ஆக்கப்பணிகளை மட்டும் நம்ம வந்து டெவலப் பண்ணி கொண்டே இருக்கணும். நம்ம அதற்கான ஒரு பிளானிங் திட்டத்தை வச்சுக்கோங்க. அடுத்த காலகட்டம்லாம் நம்ம அதற்கான ஒரு செயல்பாடுகளில் தீவிரமாக இறங்கி செய்து கொள்ளலாம். ரிஷபராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலன்களை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஏதாவது தகவல்கள் தெரியணும், உங்களுக்கு ஒரு தொழில், ஒரு திருமணம், ஒரு வேலை வாய்ப்பு, குழந்தை பேர், இதெல்லாம் எப்படி வந்து நடைபெறும், இதுக்கு என்ன மாதிரியான வழிகளை நம்ம வந்து பின்பற்றணும், இது நான் எது வேகமாக எங்களுக்கு கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, இல்லை உறவுகளை அமைத்து கொள்ளலாமா என்பதற்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதகங்களை சிறப்பாக ஆய்வு செய்து மேற்கொண்டு எப்படி நம்ம பயணிக்கலாம் என்பதை வந்து அறிந்து கொள்ளலாம். இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் வந்து ஏதாவது ஒரு ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து இயன்ற கைங்கரியங்கள் செய்வதும், அம்மா ஒரு அபிஷேகத்தையே எங்களால் எழுத்துக்க முடியும் அந்த நாள்லன்னா தாராளமாக செய்யுங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு பொருள் மட்டும்தாம்மா என்னால் வாங்கி கொடுக்குற அளவில் இருக்குன்னா ஒரு பாலாவது நீங்கள் வந்து வாங்கி கொடுப்பது ஆலயங்களில் ரொம்ப சிறப்பு. அதே போல் நெய்வேத்தியத்துக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு வெண்பொங்கலோ என்ற அன்னதானங்களை நீங்கள் செய்யும் பொழுதும், இல்லை அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வரக்கூடிய ஆருத்ராவும் ரொம்ப சிறப்பு, வைகுண்ட ஏகாதசியும் சிறப்பு. நம்ம ஆருத்ரா அன்று பௌர்ணமியும் வர்றதுனால பௌர்ணமியில் சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மார்கழியில நம்ம விடியற்காலை ஆண்டாள் பாசுரம் படிப்பது, ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரம்னு சொல்லிட்டு அம்மா எப்படி ஒரு வைராக்கியமா இருந்து இறைவனோட இரண்டரை கலந்தாங்களோ அந்த மார்கழி எனும் பாவை நோன்பை பின்பற்றும் பொழுது உங்கள் இல்லங்களில் நல்ல சுப காரியங்கள், திருமணம் நடைபெறுவது, பொருளாதாரம், நல்ல செல்வ செழிப்பு, தொழில் வெற்றி, காரிய சித்தி, நல்ல படிப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், இதையெல்லாம் தரக்கூடிய அருமையான வழிபாடு இந்த பாவை நோன்பு. இதை டெய்லியும் வந்து பாராயணம் செய்யும் பொழுது அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.